இன்றைய கதையாடலின் தொடர் நான்கு. இதுல இப்ப யார் வர போறாங்கன்னு பாப்போமா?
வணக்கம் ஆசிரியர்.
சரி, நம்ம நிறைய கதைகள் படிச்சிருக்கிறோம். ஆஹ் அது குறிப்பா நம்ம வந்து இப்ப கதவு கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஆஹ் கதவு கதையோட சுருக்கத்தை சொல்லுங்க, அதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், முக்கிய கதாபாத்திரங்களை பத்தி சொல்லுங்க. அதற்கு பிறகு அந்த கதை ஆஹ் வந்து என்ன முக்கிய விழுமியங்களை நமக்கு சொல்லுது. ஏன்னா அந்த கதவு என்ற கதை வந்து நம்மளோட கி ராஜநாராயணன் ஐயா அவர்கள் எழுதிய கதை. இப்ப கண்டிப்பா நிறைய விழுமியங்கள் இருக்கும், அதை பத்தி பகிர்ந்து.
முதலாவதா இந்த கதையோடைய கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்தோம்னா, முதலாவதா லக்ஷ்மி. அவ ஒரு பெண் குழந்தை, இப்பதான் எட்டு வயசு ஆயிருக்கு அவளுக்கு. அவளுக்கு ஒரு தம்பி இருக்காங்க, சீனிவாசன். அவனுக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சகோதரி இருக்கு, அவங்க ஒரு கை குழந்தை. அப்புறம் அவங்க மூணு பேருடைய அம்மா வந்து, அவங்க பேர் இந்த கதையில சொல்லப்படாது, ஆனா அவங்க கூலி வேலை பாக்குறாங்க. இவங்க அம்மாக்கும் வந்துட்டு ஒரு கணவர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த கதையில அவ்வளவா சொல்லப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்க வெளியூர் போயிட்டு வெளிநாடு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த கதையில பெருசா அவங்க பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. சோ இந்த சுருக்கத்துக்குள்ள போனோம்னா, முதலாவதா கதவாட்டம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. அதாவது இந்த கதவாட்டம் என்னன்னா, ஒரு பேருந்து எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி இந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய கதவை வச்சு அந்த விளையாட்டை வந்து அவங்களே உருவாக்கி விளையாண்டு வராங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஆஹ் சில பேருக்கு பேருந்து போற அந்த வசதியோ அந்த அனுபவமோ அவங்களுக்கு இருந்திருக்காது. ஆனா அதை எப்படி வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற விஷயத்த வச்சு அதை எப்படி நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்ச ஒரு விளையாட்டு தான் கதவாட்டம். சோ இந்த இவங்களுடைய இவங்க மூணு இவங்க அஞ்சு பேருடைய குடும்ப சூழல் என்னன்னு என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதாவது ஆஹ் இவங்க அப்பா வந்து வெளிநாடு போய் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு வரல. அதனால அவங்க அம்மாவும் கூலி வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. அதனால இவங்க அஞ்சு பேருக்கும் மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிறது அதுவே அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆஹ் சொகுசு, அதுவே அவங்க சொகுசாதான் நினைக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் இவங்க கதவாட்டம்லாம் விளையாடுறாங்க. ஆஹ் இவங்க இவங்க குடும்பத்துல வந்து ரொம்ப ஏழ்மைன்னு சொல்லியிருந்தேன் கரெக்டா. அதனால அவங்களால வரி அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சுலபமா கட்ட முடியல. அதனால தலையாரி வந்து அடிக்கடி கேட்பாங்க, தயவு செஞ்சு உங்க வரியை கட்டுங்க கட்டுங்க. ஆனா அவங்க அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு இன்னும் கால அவகாசம் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் தலையாரி சொல்றாங்க, எனக்கு கண்டிப்பா இன்னைக்கு வே கண்டிப்பா வேணும் எனக்கு உங்க வரி. அப்ப வந்து ஆஹ் அவங்க அம்மா மறுபடியும் தட்டி கழிக்க பாக்குறாங்க, எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேணும். Because அவங்க வந்து இவங்க மூணு குழந்தைகளுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறதுக்கே அவங்க கூலி வேலை செஞ்சு கொண்டுட்டு வர காசே பத்தல. அதுக்கப்புறம் அவங்க தலையாரி முடிவு எடுக்கிறாங்க, சரி உங்ககிட்ட எதுவுமே இல்ல, அதனால நான் உங்க கதவை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப வந்து சீனிவாசன், அவனுக்கு ஆறு வயசு ஆகுதுன்னு சொல்லியிருந்தால, அவன் வந்துட்டு அவங்க பின்னாடி தூக்கிட்டு கதவை தூக்கிட்டு போ போயிட்டு இருக்க பின்னாடி அவங்க போய் நல்லா குமாரம் போட்டு அவங்கள பின்னாடி ஆடிட்டு இருக்கான். அவன் அப்ப யோசிக்கல என்ன நடக்குது, சும்மா கதவை தானே தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா லக்ஷ்மி மட்டும்தான் அவங்க கதவை தூக்கிட்டு போறனால இப்ப மார்கழி மாசத்துல நிறைய காத்தடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு, குளிர் காத்துலாம் வீட்டுக்குள்ள அடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு அவங்க உட்கார்ந்து அவங்க ரெண்டு பேருமே லக்ஷ்மி அண்ட் அவங்க அம்மா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருக்கு. இந்த குளிர் காத்து கதவு இல்லாதனால குளிர் காத்துலாம் வீட்டு வீட்டுக்குள்ள அடிச்சு அவங்க அவங்க கை குழந்தை இறந்தும் போய்விடுது. இது நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா, ஒரு வறுமையா இருக்கும்போது நம்ம எவ்வளவு அடிப்படையா விஷர கருதுற ஒரு விஷயம் கதவு வந்துட்டு எத்தனையோ பேருக்கு ஒரு ஒரு சொகுசு விஷயமா அவங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு எனக்கு தெரியுது.
அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருக்கு. கதவு இல்லாம அவங்க நாலு பேருமே ரொம்பவே, மூணு பேருமே அந்த கை குழந்தை இருந்துச்சு இல்லையா, மூணு பேருமே ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் வந்து சீனிவாசன் பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவன் பக்கத்துல இருக்கிற காம்பவுண்ட்ல வந்து ஒரு கதவை பாத்திருப்பான் பாத்திருப்பான். அதான் அதாவது அவங்க அவங்க கதவு தான் அவங்க கண்டுபிடிச்சிருப்பான். அப்புறம் மறுபடியும் அவங்க அக்கா கிட்ட சொல்லி அவங்க அந்த கதவை வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து புகுத்தி வச்சிருவாங்க. கடைசியில ஒரு அருமையான ஒரு வரி சொல்லியிருப்பாங்க. அதாவது தூரத்துல இருந்தே அவங்களுடைய தோழனை வந்து இனம் கண்டு கொண்டார்கள் அந்த சிறு குழந்தைகள். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அந்த வரி. சோ இப்ப நான் விழுமியங்களுக்குள்ள போறேன். இந்த கதையை உணர்த்தும் விழுமியங்கள். முதலாவதா வந்து நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும். இப்ப நம்ம சின்ன வயசுல வளர்ந்தப்ப நம்மளுக்கு ஒரு பார்பி பொம்மையோ ஒரு ரிமோட் கார் கண்ட்ரோலோ கண்டிப்பா நம்ம அதை வச்சுதான் வளர்ந்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம நினைப்போம், ஓ எங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குற மாதிரி தானே, எல்லா குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுக்குற மாதிரி தானே என்னுடைய பெற்றோரும் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப தனித்துவமான வாய் வாய்ந்த எதுவுமே இல்ல அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனா இந்த கதையை படிக்கிறப்பதான் தெரியுது, நிறைய பேருக்கு ஒரு விளையாட்டு பொருள் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அவங்களே ஒரு விளையாட்டை உருவாக்கி அவங்க பொழுதை கழிச்சுக்கணும். சோ இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நன்றி உணர்வு ஏற்படுது. எங்க அம்மா அப்பா எனக்காக இவ்வளோ பண்ணதுக்கு, படிப்பு, சாப்பாடு, பாதுகாப்பு எல்லாத்தையும் பண்ணதுக்கு நான் ரொம்ப நன்றி உணர்வோட உணர்றேன். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு தெரியுது இவங்களுக்கு விளையாட்டு பொருள் இல்ல கரெக்டா, இவங்களும் பள்ளிக்கு போறாங்க. பள்ளியில ஓ எனக்கு இது இருக்கு அது இருக்கு, அவங்க தோழர்கள் கண்டிப்பா இவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஆனா இவங்க ஒரு சமயம் கூட ஐயோ அவங்க கிட்ட இது இதெல்லாம் இருக்கு, என்கிட்ட அது இதெல்லாம் இல்ல, நான் எங்க அம்மாவை கேட்க போறேன் அப்படின்னு ஒரு நாளும் அவங்க அம்மாவை இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி அவங்க கேட்டது இல்லை. Because அவங்களுக்கும் நன்றி உணர்வு இருக்கு. அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு அவங்கள வளர்த்துட்டு இருக்காங்கன்னு. அதனால நம்மளும் நம்மளுடைய பெற்றோர்கிட்ட ரொம்ப நன்றி உணர்வோடு நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம தலைக்கு மேல ஒரு கூரை, மூணு வேளை நல்ல சாப்பாடு, பாதுகாப்பு எல்லாமே கொடுக்கறதுக்கு நம்ம ரொம்ப நன்றி உணர்வோட இருக்கணும். லக்ஷ்மி சீனிவாசன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, நம்ம எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும். தொலைநோக்கு நல்ல ஒரு இந்த லாங் ரன் நம்மளுக்கு இது வேலை செய்யுமா அப்படின்னு நம்ம யோசிச்சு செய்யணும். இப்ப அதை நான் ஏன் சொல்றேன்னா, சீனிவாசன் லக்ஷ்மி அவங்களுடைய அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க வந்து வெளியூர் ஓடி போயிடுவாங்க. அது எதனால போனாரு, ஏன் மறுபடியும் வரலன்னா தெரியல. பட் ஆனா அவங்களுக்கு இதை கட்ட முடியாது, இந்த இவ்வளவு லோன் எடுத்தா இதை கட்ட முடியாதுன்னு அப்ப அப்பவே அவங்க யோசிச்சிருக்கணும். அப்பதான் இப்ப அவங்க மூணு பேரும் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, அவங்க கை குழந்தை இறந்தே போயிடுச்சு. அதனால நம்ம நம்ம எதை செஞ்சாலும் ஒரு நல்ல தொலைநோக்கு பார்வையில இது வேலை செய்யுமா, நம்மளால வாழ முடியுமா, இந்த ஒரு கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு நம்ம எதை செஞ்சாலும் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன். நம்ம வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா மாதிரி இல்லாம நம்ம எதை எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யோசிச்சு எடுக்கணும். அப்பதான் நம்மளுடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பக்குவம் வந்து நம்மளுக்கு இருக்கணும். மூணாவதா வந்து நம்ம தன்னலமா தன்னலமற்ற ஒரு குணத்தை வந்து பெற்றிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வேகமா மாறிக்கொண்டிருக்கிற சூழலை வந்து நம்ம சில சமயங்களை ரொம்ப சுயநலமா யோசிக்க வாய்ப்பு இருக்கு. ஓ நான் இவங்களுக்கு உதவி செஞ்சா இவங்க என்னை விட உயர்ந்துருவாங்களோ, அந்த மாதிரி சில சமயம் நம்ம வந்து சுயநலமா யோசிக்கிறோம். ஆனா இந்த கதையில வந்து லக்ஷ்மின்னு அந்த பெண் இடம் பெற்றிருப்பாளா, அவ அவ்வளவு தன்னலமற்ற குணம் உடைந்தவள். அவளை நான் ரொம்பவே அட்மயர் பண்றேன். இதை நான் ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, கதவு இல்ல கரெக்டா. அதுக்கப்புறம் அவ அன்னைக்கு சமைச்சு வச்சிருப்பா, இரவு உணவு சமைச்சு வச்சிருப்பா. அவங்க வீட்டுல கதவு இல்லாதனால அவ வெளில போனதுக்கு அப்புறம் ஒரு தென் தெருநாய் வீட்டுக்குள்ள வந்து அவங்களுடைய இரவு உணவான கூழை வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அவ வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது கூழ் அங்க இல்ல. அப்ப அவ என்ன யோசிப்பானா, ஐயோ எங்க அம்மா கஷ்டப்பட்டு வீட்டுக்கு சோர்வா வருவாங்க கூலி வேலை பார்த்துட்டு, அவங்களுக்கு உணவு இருக்காதேன்னு சொல்லிதான் அழுவாளே தவிர அவ பசியோட தூங்க போகணும், அதுக்காக வாழ மாட்டா. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு எட்டு வயசு இருக்கிற அந்த பெண்ணுக்கே எவ்வளோ ஒரு பக்குவம் இருக்குது, எவ்வளோ ஒரு தன்னலமற்ற குணம் இருக்குது அப்படின்னு நான் பார்த்து ரொம்பவே அட்மயர் பண்றேன். அதை நம்ம கண்டிப்பா அவகிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதான் ஆசிரியர் கருத்துகள்.
ஓகே, ரொம்ப நன்றிமா. ஆம், கதவு என்ற சிறுகதை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வேறு வேறுபட்ட ஒரு சூழல்ல எழுதப்பட்ட ஒரு கதையா இருந்தோம். இன்னைக்கும் நம்ம, அது குறிப்பா நம்ம சிங்கப்பூர்லயும் நம்ம இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அந்த கதை இருக்குது. ரொம்ப அழகா நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி.
நன்றி ஆசிரியர்.